சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஜேர்மனியின் மூன்றாம் உலகப் போருக்கான திட்டம் அம்பலம், ரஷ்யாவிற்காக போரில் குதிக்கும் ஈரான், கலக்கத்தில் மேற்குலகம், புடினின் மிரட்டல் விளையாட்டல்ல எச்சரிக்கும் ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உலக நாடுகளை நடுங்க வைக்கின்ற யுத்தமாக மாறி வருகிறது உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான யுத்தம். இதன்படி உக்ரைன் மீது ஏவியது ஐசிபிஎம் இல்லை, ஒரெஸ்னிக் எனப்படும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை எனவும் இது ஒரு பரிசோதனைக்காகவே ஏவப்பட்டது. உண்மையில் உக்ரைனை இலக்கு வைத்து ஏவப்படவில்லை எனவும் இந்த ஏவுகணை பரிசோதனை செய்வதற்கு முன்னதாக சரியாக முப்பது நிமிடங்களுக்கு இது பற்றி அமெரிக்காவிற்கு தகவல் வழங்கியதாகவும் இந்த ஏவுகணை உக்ரைனின் சில பகுதிகளில் விழுவதற்கான வாய்ப்பிருப்பதாகவும் அந்த பகுதிகளில் மக்கள் இல்லை என்று உறுதி செய்த பிறகே ஏவுகணையை ஏவியதாகவும் அமெரிக்காவிற்கு தகவல் வழங்கியதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். ஆக அமெரிக்காவிற்கு தெரியாமல் russia ஒரெஸ்னிக் எனப்படும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவவில்லை என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. இதில் ஒரு விடயத்தை உற்று கவனிக்க வேண்டும். அதாவது எதற்காக அமெரிக்காவிடம் தெரியப்படுத்திவிட்டு russia இந்த ஏவுகணை பரிசோதனை மேற்கொண்டது என பார்த்தால், அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் அல்லது அமெரிக்காவில் எல்லைக்கு அருகில் ஒரு ஏவுகணை பறந்து வருகிறது என்றால் அது பற்றி நிச்சயம் அமெரிக்காவிடம் தெரியப்படுத்த வேண்டும். ஏனெனில் குறித்த அந்த மிசைல்ஸ் அமெரிக்காவிற்குள் நுழைந்தால் அது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் அமெரிக்கா ஈடுபட வேண்டும் என்பதற்காகவே இந்த தகவல் வழங்கப்படுகின்றது. இதன்படி புடின் அவர்கள் வழங்கிய உரையில் அமெரிக்காவிற்கு முன்னரே இந்த விடயம் தெரியும் என்று, அத்தோடு இனிவரும் காலங்களிலும் இவ்வாறான ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கு முன்னர் அங்குள்ள சாதாரண மக்களுக்கு இது பற்றி முன்கூட்டியே தெரியப்படுத்தி அவர்களை அவ்விடம் விட்டு அகன்ற பின்னரே எதிரிகளின் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் எனவும் புடின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது russia தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்குரிய பதிலடி தாக்குதலுக்காக உக்ரைன் தன்னை தயார்படுத்தி வருகின்றதாக செய்திகளும் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக ரஷ்யாவில் உக்ரைனின் பார்வை கிரீமியா பக்கம் இருக்கிறது என்பது பற்றி russia முன்கூட்டியே அறிந்து அவ்விடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்தியுள்ளது. இனிவரும் காலங்களில் குளிர்காலம் வருவதால் russia அதிகளவு ட்ரோன் தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதற்கான புள்ளி விவரங்களும் வெளியாகியுள்ளன. அதன்படி ஒரு வாரத்திற்கு தொள்ளாயிரம் கெமிகாஸ் ட்ரோன்களை russia தயாரித்து அதனை யுத்தத்தில் உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தப் போவதாக பல வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இந்த கெமிகாஸ் ட்ரோன் என்பது உக்ரைனுக்கு பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தப் போவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மூன்று மடங்கு அதிகளவான கெமிகாஸ் ட்ரோன்களை russia உக்ரைன் மீது ஏவுவதற்காக தன்னை தயார்படுத்தி வருகின்றது.
மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிக்கப் போகிறது எனில் உக்ரைன், russia, அமெரிக்கா இவைகளை தாண்டி ஜேர்மன் பக்கம் கண்டிப்பாக நமது பார்வையை திருப்பி பார்க்கத்தான் வேண்டும். ஏனெனில் மூன்றாம் உலகப் போரில் அதிகளவு பாதிப்பை சந்திக்கப் போகின்ற நாடுகளின் வரிசையில் ஜேர்மன் முக்கியம் பெறுகிறது. இதனால் அதற்குரிய சகல ஏற்பாடுகளிலும் ஜேர்மன் தீவிரமாக இறங்கியுள்ளது. அதாவது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் நேட்டோ இராணுவ வீரர்களை ரஷ்யாவிற்கு எதிராக களத்தில் இறக்குவதற்கான சகல விதமான திட்டங்களையும் தீட்டி வைத்துள்ளது ஜேர்மன். இந்த எட்டு லட்சம் இராணுவ வீரர்கள் எந்த எந்த இடத்தில் நின்று போர் புரிய வேண்டும், எவ்வாறு அவர்களுக்கான ஆயுதங்கள் வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கான ஆலோசனைகள் தகவல்கள் எவ்வாறு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற சகல திட்டங்களையும் ஜேர்மன் கச்சிதமாக வகுத்து வருகிறது. இந்த திட்டத்தை ஜேர்மன் ஆயிரம் பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகமாக வடிவமைத்து வைத்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. ஆபரேஷன் நியூசிலாந்து என்று இந்த திட்டத்திற்கு பெயர் வைத்துள்ளது ஜேர்மன். இந்த ஆபரேஷன் நியூசிலாந்தில் ஜேர்மன் பல கட்டடங்களை குறித்து வைத்துள்ளார்கள். இவ்வாறு ஜேர்மனால் குறிக்கப்பட்ட கட்டடங்கள் நேட்டோ அணிகளால் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே ஜேர்மனுடைய குறிக்கோளாக காணப்படுகிறது. ஏனெனில் இந்த கட்டடங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக போர் புரிய போகின்ற எட்டு லட்சம் நேட்டோ ராணுவ வீரர்கள் தங்குவதற்கும் அவர்களால் செயல்படுத்தப்படுகின்ற யுத்த நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்குமான முக்கிய இடமாக கருதப்படுகிறது. இது தவிர ஜேர்மனை சுற்றி இரண்டு லட்சம் ராணுவ வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்குரிய திட்டங்களும் செயல்பாடுகளிலும் ஜேர்மன் இறங்கியுள்ளது. இதற்கு காரணமாக ரஷ்யாவினுடைய தாக்குதலின் பலம் அதிகரிக்கும் பொழுது அவர்கள் நிச்சயமாக ஜேர்மன் மீது குறிவைப்பார்கள். அதனை தடுப்பதற்காகவே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஜேர்மன் தனது நாட்டு குடிமக்களிடம் முடிந்த அளவிற்கு போருக்கான சகல ஆயத்தங்களையும் செய்து வைத்துக் கொள்ளுமாறு தெரிவித்துள்ளது. முன்னதாக ஜேர்மன் போன்ற அறிவித்தல்களை நோர்வே, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளும் தமது குடிமக்களுக்கு அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே உக்ரைனினுடைய முன்னாள் இராணுவ தளபதி கூறியது போல் நாங்கள் அனைவரும் இப்போது மூன்றாம் உலக யுத்தத்திற்குள் இருக்கிறோம் என்பது உலக நாடுகளின் செயற்பாடுகளிலேயே தெளிவாக படம் போட்டு காட்டுகிறது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அதாவது ஐஆர்ஜிசியின் முக்கிய கமாண்டர்களிடமிருந்து ஒரு அறிவிப்பு வெளிவந்துள்ளது. அதாவது russia உக்ரைன் போர் உலகம் முழுவதும் தீவிரமாக பரவிக்கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் ரஷ்யாவிற்கு இராணுவ உதவிகள் தேவைப்படுகின்றது. இதன்படி ரஷ்யாவுக்கு இராணுவ உதவிகளோ அல்லது ஆயுத உதவிகளோ தேவைப்பட்டால் அதனை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ செய்வதற்கு iran தயாராக இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஈரானுக்கு எப்போதெல்லாம் ஒரு பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் russia ஆதரவாக இருந்துள்ளது. அதேபோல் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது நிச்சயமாக iran தனது முழு அளவிலான ஆதரவினை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்பொழுது உக்ரைன் russia இடையிலான யுத்தம் ஆரம்பித்ததோ அன்றிலிருந்து russia ஈரானுக்கும் iran ரஷ்யாவிற்கும் தேவையான உதவிகளை வழங்கி வருகிறது. இதுவரை நடந்த யுத்தத்தில் உக்ரைனுடைய பல பகுதிகளை russia கைப்பற்றி இருக்கிறது என்றால் அதற்குரிய முக்கியமான காரணம் ரஷ்யாவுக்கான ஈரானுடைய ஆயுத உதவியாகும். iran ரஷ்யாவுக்கு ஒரு மாதத்திற்கு இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ட்ரோன்களை கொடுத்து வருகிறது. இந்நிலையில் ஈரானின் முக்கிய ஐஆர்ஜிசியின் தளபதிகளிடமிருந்து வந்த செய்தியானது உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் இந்த தகவல் உலக அளவில் பல நாடுகளை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. iran russia ஒன்றிணைந்தால் நிச்சயம் உலக அளவில் பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தும். அது அரசியல் ரீதியாகவும் சரி, யுத்த ரீதியாகவும் சரி, சர்வதேச உறவுகள் ரீதியாகவும் பெரிய அளவிலான அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதன் வரிசையில் தீவிரப்படுத்தப்படும் தாக்குதல் மற்றும் புதிய ஆயுதங்களின் பயன்பாடு உள்ளிட்ட விளாடிமிர் புடினின் மிரட்டல் என்பது விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் எச்சரித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான மோதல் என்பது ஒரு உலகளாவிய போரின் பண்புகளை கொண்டுள்ளது என வியாழன் அன்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குறிப்பிட்டுள்ள நிலையில் விளாடிமிர் புடின் மிரட்டல் விடுத்தால் அதில் உண்மை இருக்கும் என்று ஓர்பன் தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி மேற்கத்திய நாடுகள் மீதான தாக்குதலை முன்னெடுக்கும் வாய்ப்புகளும் உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அணு ஆயுதம் பொருத்தக்கூடிய ஏவுகணை ஒன்றை உக்ரைன் மீது வீசியதன் பின்னர் புடின் இந்த கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் ரஷ்யாவுக்கு மிகவும் நெருக்கமான ஜனாதிபதியாக இருக்கும் ஓர்பன் விடுத்துள்ள எச்சரிக்கையில் russia தனது கொள்கையை உலகில் அதன் இடத்தையும் இராணுவ சக்தியை அடிப்படையாக கொண்டது என குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் russia ஏதாவது சொன்னால் அதை தீவிரமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். விளாடிமிர் புடின் மிரட்டல் விடுக்கிறார் என்றால் உண்மையில் அது வெறும் வாய்ப்பேச்சு அல்ல என்றும் ஓர்வன் தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி ரஷ்யாவின் அணு கோட்பாட்டில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது வெறும் தோரணை அல்ல என்றும் ஓர்வன் வாதிட்டுள்ளார். russia தங்களின் அணு ஆயுத விகிதங்களில் திருத்தம் செய்கிறது என்றால் அது கவனத்தில் கொள்ள வேண்டியது நமது கடமை என்றார். தீவிர புடின் ஆதரவாளரான ஓர்வன் பலமுறை சமாதான பேச்சுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் russia படையெடுத்ததில் இருந்து உக்ரைனுக்கு இராணுவ உதவி அல்லது நிதி உதவியை அனுப்பவும் மறுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.